வணக்கம். இன்றைய நமது ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு கையில எடுத்திருக்கிற ஆதாரம் டேவிட் ஈகிள்மேன் எழுதின இணையம் ஏன் முக்கியமானது, நாகரிகத்தின் சரிவை தடுப்பதற்கான ஆறு எளிய வழிகள் என்கிற புத்தகம். வரலாறு முழுக்க பார்த்தா பெரிய பெரிய நாகரிகங்கள் எல்லாம் உருவாகியிருக்கு, உச்சத்துக்கு போயிருக்கு, அப்புறம் அப்படியே சரிஞ்சும் போயிருக்கு.
ஆமா, ரோமானியர்கள், மாயங்கள், எகிப்தியர்கள்னு லிஸ்ட் ரொம்ப பெருசு.
கரெக்ட். அப்போ நம்ம நாகரிகத்துக்கும் இதே கதிதானா? இல்ல நாம தப்பிச்சிடுவோமா? நாம தினமும் யூஸ் பண்ற இந்த இன்டர்நெட் உண்மையிலே நம்மள அந்த அழிவிலிருந்து
ஆமா, நம்மள காப்பாத்துற ஒரு சூப்பர் பவரா இருக்க முடியுமாங்கிறது தான் கேள்வி.
அதுதான்.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நாகரீகங்கள் அழியறதுக்கு பொதுவா ஆறு பெரிய ஆபத்துகள் காரணமா இருந்திருக்கு. தொற்று நோய்கள், அறிவு மொத்தமா அழிஞ்சு போறது, சுனாமி, பூகம்பம் மாதிரி இயற்கை பேரழிவுகள், சர்வாதிகாரம், நம்மகிட்ட இருக்கிற இயற்கை வளங்கள் தீர்ந்து போறது, கடைசியா மனுஷங்களோட திறமைய சரியா பயன்படுத்தாம வீணடிக்கிறது.
ஓகே.
இந்த ஆறு பிரச்சனைகளையும் இன்டர்நெட் எப்படி சமாளிக்குதுன்னு தான் நம்ம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, முதல் விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு சின்ன எதிரி, அதாவது நுண்ணுயிரிகள்.
ம்.
ஸ்பானிய தளபதி ஹெர்னாண்டோ கார்டெஸ் வெறும் அறுநூறு வீரர்களை வச்சுக்கிட்டு லட்சக்கணக்கான ஆஸ்டெக் மக்களை எப்படி ஜெயிச்சாருன்னு யோசிச்சா ஆச்சரியமா இருக்கும். அவரோட உண்மையான ஆயுதம் வந்து பெரியம்மை வைரஸ்.
ஆமா, அந்த வைரஸ் பாதி கண்டத்தையே காலி பண்ணிடுச்சு. அந்த காலத்துல பிளேக் நோய் செஞ்சதும் இதே வேலைதான்.
சரிதான்.
ஆனா இன்னைக்கு இன்டர்நெட் இந்த மாதிரி ஒரு ஆபத்துக்கு எதிரா ஒரு மூன்று அடுக்கு பாதுகாப்பு கவசத்தை நமக்கு கொடுக்குது. முதல் அடுக்கு டெலிபிரசன்ஸ் அல்லது தொலைதூர பணி.
Work from home.
சிம்பிளா சொன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம். மக்கள் நேர்ல சந்திச்சுக்கிறத குறைக்கும் போது நோய் பரவற சங்கிலி இயல்பாவே உடைஞ்சிடும்.
ஆமா, அது கோவிட் நேரத்துல நம்ம நேரடியாவே பார்த்தோம். ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே. வீட்ல இருந்தே வேலை செய்யறது நல்ல விஷயம்தான். ஆனா அதனால வர்ற தனிமை, மன அழுத்தம், ஒரு டீமா சேர்ந்து வேலை செய்யற உணர்வு இல்லாம போறது, இதெல்லாம் பத்தி இந்த புத்தகம் எதுவும் பேசுதா? இதுவே ஒரு புதுவிதமான பிரச்சனையா மாறாதா?
நல்ல கேள்வி. புத்தகம் இதை நேரடியா விவாதிக்கலைனாலும் இது ஒரு முக்கியமான வர்த்தக பரிமாற்றம், அதாவது ஒரு ட்ரேட் ஆஃப் தான். ஒரு பெரிய தொற்று நோய் அழிவிலிருந்து தப்பிக்க சில சமூக பழக்க வழக்கங்களை நம்ம மாத்திக்க வேண்டியிருக்கு. இது தற்காலிகமான தீர்வா இருக்கலாம். ஆனா இது முதல் பாதுகாப்பு அடுக்கு மட்டும்தான். இரண்டாவது அடுக்கு டெலிமெடிசின்.
Online consultation.
ஆமா, ஆன்லைன்ல டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்றது. இதனால நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு வந்து கூட்டமா சேர்றதும் தவிர்க்கப்படுது. இல்லைன்னா ஆஸ்பத்திரியே நோய் பரப்புற மையமா மாறிடும்.
சரிதான். மூணாவது அடுக்கு என்ன?
அதுதான் ரொம்ப முக்கியமானது. நோய் பரவலை கண்காணிப்பது.
இன்னைக்கு ஒரு நாட்டுல காய்ச்சல் மாதிரி அறிகுறிகளை பத்தி மக்கள் கூகுள்ல அதிகம் தேட ஆரம்பிச்சா, அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறதுக்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அந்த பகுதியில ஒரு நோய் பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னு கூகுளால சொல்லிட முடியும்.
ஓ.
இந்த வேகம் தான் பல உயிர்களை காப்பாத்தும்.
இது ஒரு பக்கம் உதவியா இருந்தாலும் நம்மளோட ஒவ்வொரு தேடலையும் நம்மளோட உடல்நல பிரச்சனைகளையும் ஒரு கம்பெனி கண்காணிக்கிறது கொஞ்சம் பயமா இல்லையா? அந்தரங்கம், பிரைவசி சம்பந்தப்பட்ட கவலைகள் வருது.
தனிப்பட்ட நபர்களோட தகவல்களை எடுக்காம ஒட்டுமொத்தமா ஒரு பகுதியோட தேடல் வடிவங்களை, சர்ச் பேட்டர்ன்ஸை மட்டும் வச்சு இதை கணிக்க முடியும்னு சொல்லுது.
ஓகே.
இது ஒரு பொது சுகாதார கருவி, தனிநபர் கண்காணிப்பு இல்லைங்கிறது அவங்க வாதம். ஆக தொற்று நோயை எதிர்த்து போராட இன்டர்நெட் நமக்கு புது ஆயுதங்களை கொடுக்குது.
ஓகே. அடுத்த கண்ணுக்கு தெரியாத அச்சுறுத்தல், அறிவு இழப்பு. எனக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது எகிப்துல இருந்த அலெக்சாண்ட்ரியா நூலகம்.
ஆமா.
பல நூற்றாண்டுகளோட அறிவு மொத்தமும் ஒரே நாள்ல தீயில எரிஞ்சு சாம்பலா போச்சு. அதே மாதிரி ஸ்பானியர்கள் மாயன் நாகரிகத்தோட எழுத்துச்சுவடுகள் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இந்த படத்துல நீங்க பாக்குற ஃபேஸ்டோஸ் டிஸ்க் மாதிரி சில விஷயங்கள் மிஞ்சி இருந்தாலும் அதுல என்ன எழுதியிருக்குன்னு படிக்க கூட இன்னைக்கு நமக்கு தெரியாது.
உண்மைதான். மருத்துவ தகவல்களை பரிமாறிக்கொள்வது ஒரு வகை. ஆனா பல நூற்றாண்டுகளாக சேமிக்கப்பட்ட ஒட்டுமொத்த அறிவையும் பாதுகாப்பது என்பது அது முற்றிலும் வேறொரு சவாலு.
ம்.
இந்த இடத்துல தான் இன்டர்நெட் ஒரு பெரிய புரட்சியே செஞ்சிருக்கு. அதோட அடிப்படை தத்துவமே வந்து பரவலாக்கப்பட்ட சேமிப்பு, டிஸ்ட்ரிபியூட்டட் ஸ்டோரேஜ் தான். அதாவது ஒரு தகவல் ஒரே ஒரு இடத்துல இல்லாம ஆயிரக்கணக்கான கம்ப்யூட்டர்கள்ல அதோட பிரதிகள் இருக்கும்.
கூகுள் புக்ஸ் திட்டம் மாதிரிங்களா?
ஆ, அதேதான். கூகுள் புக்ஸ் கோடிக்கணக்கான புத்தகங்களை ஸ்கேன் பண்ணி டிஜிட்டல் ஆக்கியிருக்கு. இன்டர்நெட் ஆர்கைவ் மாதிரி தளங்கள் பல வருஷங்களா இணைய பக்கங்களோட பிரதிகளை சேமிச்சு வச்சிருக்கு.
சரி.
ஒரு இடத்துல ஒரு சர்வர் அழிஞ்சாலும் தகவல் வேற எங்கேயாவது பத்திரமா இருக்கும். இத்தாலியில இருக்கிற மைக்கேலாஞ்சலோவோட உலக புகழ்பெற்ற டேவிட் சிலையை கூட இப்போ த்ரீ டில ஸ்கேன் பண்ணி டிஜிட்டல் வடிவத்துல சேமிச்சிட்டாங்க.
ஓ, அப்படியா?
நாளைக்கு ஒரு பெரிய பூகம்பம் வந்து அந்த சிலையை உடைஞ்சாலும் அதோட துல்லியமான டிஜிட்டல் பிரதி நம்ம கிட்ட இருக்கும்.
எல்லாம் டிஜிட்டல் ஆகுறது சரிதான். ஆனா டிஜிட்டல் டேட்டாவும் கரப்ட் ஆகலாமே. ஒரு பெரிய சூரிய புயல் வந்து நம்மளோட எலக்ட்ரானிக் சிஸ்டம் எல்லாத்தையும் அழிச்சிட்டா என்ன ஆகும்? இல்லனா ஒரு புதுவிதமான கம்ப்யூட்டர் வைரஸ்? பழைய காலத்துல கல்வெட்டுல எழுதுன மாதிரி இது நிஜமாவே நிரந்தரமானதா?
இது ஒரு முக்கியமான கவலை. டிஜிட்டல் தரவுகளுக்கும் அழிவு உண்டு. ஆனா அது பரவலாக்கப்பட்டிருக்கிறதால ஒரே நேரத்துல எல்லா பிரதிகளையும் அழிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரிதான்.
டேட்டா சென்டர்கள்ல தகவல் பத்திரமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நாம இப்போ தகவல்களை பலவிதமான வடிவங்கள்ல சேமிக்கிறோம். கிளவுடு, ஹார்ட் டிரைவ், ஏன் சில நிறுவனங்கள் டிஎன்ஏல கூட தகவல்களை சேமிக்க ஆராய்ச்சி பண்றாங்க.
ஓஹோ.
எந்த ஒரு தொழில்நுட்பமும் நூறு சதவீதம் பாதுகாப்பானது இல்லைன்னாலும் பரவலாக்கப்பட்ட டிஜிட்டல் சேமிப்பு அலெக்சாண்ட்ரியா நூலகம் மாதிரி ஒரே இடத்துல அறிவை குவிச்சு வைக்கிறத விட பல மடங்கு பாதுகாப்பானது.
சரி, அறிவு அழிஞ்சு போறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம வீடும் ஊருமே அழியும் போது என்ன பண்றது? ரெண்டாயிரத்தி நாலுல இந்திய பெருங்கடல்ல சுனாமி வந்தப்போ யாருக்கும் எந்த முன்னெச்சரிக்கையும் கிடைக்கல.
ஆமா.
ஆனா பசிபிக் பெருங்கடல்ல ஒரு சுனாமி எச்சரிக்கை அமைப்பு இருக்கு. பேரழிவை விட தகவல் வேகமா பயணிச்சா எவ்வளவு உயிர்களை காப்பாத்தலாம்னு இது காட்டுது.
கரெக்ட். தகவல் தொடர்பு தான் இங்க முக்கியம். ரெண்டாயிரத்தி பத்து ஹைட்டி பூகம்பத்தின் போது நடந்த ஒரு விஷயத்தை இந்த புத்தகம் சொல்லுது. உஷா ஹிதி அப்படின்னு ஒரு இணையதளம்.
உஷா ஹிதி.
ஆமா. பூகம்பத்துக்கு பிறகு மக்கள் அவங்க மொபைல் போன்ல இருந்து ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், இந்த இடத்துல மருத்துவ உதவி தேவை, இங்க உணவு பற்றாக்குறை இருக்குன்னு அவங்க அனுப்புற தகவல் ஒரு ஆன்லைன் வரைபடத்துல உடனே பதிவாயிடும்.
ஆஹா!
இத பார்த்து மீட்பு குழுக்கள் சரியான இடத்துக்கு வேகமா போக முடிஞ்சது. இதுதான் உடனடி தகவல் பரிமாற்றத்தோட சக்தி.
இது பேரழிவுகள் நடக்கும்போது. ஆனா இந்த மாதிரி பேரழிவுகளுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம இயற்கை வளங்களை அதிகமா சுருண்டுறது தானே?
நிச்சயமா.
மாயன் நாகரிகம் அழிஞ்சதுக்கு காரணம் அவங்க காடுகளை அழிச்சு மண் வளத்தை தீர்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரு நிலம் தாங்கக்கூடிய மக்கள் தொகைய தாங்குதிறன்னு சொல்வாங்க. நாம அந்த எல்லைய தாண்டிட்டோமா?
நிச்சயமா. இதுதான் அடுத்த பெரிய அச்சுறுத்தல், வளப்பற்றாக்குறை. இந்த இடத்துல தான் இன்டர்நெட்டோட ஒரு எதிர்பாராத நன்மை நமக்கு உதவுது. புத்தகத்துல இத அணுக்களை அல்ல பிட்களை நகர்த்து அப்படின்னு ஒரு மந்திரம் மாதிரி சொல்றாங்க.
அப்படின்னா?
அதாவது பௌதீக பொருட்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறதுக்கு பதிலா தகவல்களை டிஜிட்டல் முறையில நகர்த்துறது. உதாரணத்துக்கு முன்னாடி நாம பாட்டு கேட்கணும்னா ஒரு பிளாஸ்டிக் சிடி வாங்கணும்.
ஆமா.
அந்த சிடியை தயாரிக்க, பேக் பண்ண, கடைக்கு கொண்டு வர எவ்வளவு ஆற்றல் செலவாகும். ஆனா இப்போ நம்ம ஒரு பாட்டை நேரா டவுன்லோட் பண்ணிக்கிறோம். இது கிட்டத்தட்ட எண்பது சதவீத ஆற்றலை மிச்சப்படுத்துது.
ஆமா, யோசிச்சு பார்த்தா சரிதான்.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்யறதால பெட்ரோல் செலவு குறையுது, போக்குவரத்து நெரிசல் குறையுது.
கேக்க நல்லா இருக்கு. இது மாதிரி வேற ஏதாவது சுவாரஸ்யமான உதாரணம் இருக்கா?
கண்டிப்பா. யூபிஎஸ் மாதிரி பெரிய டெலிவரி நிறுவனங்கள் அவங்க டிரைவர்ஸ்க்காக ஒரு பிரத்யேக மென்பொருளை பயன்படுத்துறாங்க. அந்த மென்பொருள் டெலிவரி பாதையை திட்டமிடும்போது வாகனங்கள் தேவையில்லாம இடதுபுறம் திரும்புறது, அதாவது அமெரிக்காவுல தவிர்க்கும்.
இடது புறம் திரும்புறதுயா? ஏன்?
ஏன்னா இடதுபுறம் திரும்பும்போது எதிரில் வர வண்டிகளுக்காக இன்ஜினை ஆன் பண்ணிட்டு சும்மா காத்துக்கிட்டு நிக்கணும். இதனால எரிபொருள் பயங்கரமா வீணாக்கும்.
ஓ.
இந்த ஒரு சின்ன மாற்றத்தால மட்டும் யூபிஎஸ் வருஷத்துக்கு மில்லியன் கணக்கான கேலன் எரிபொருளை மிச்சப்படுத்துது.
அடடே, கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. ஒரு சின்ன சாஃப்ட்வேர் மாற்றம் இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது உண்மையிலேயே பிட்களை நகர்த்துவதுதான்.
இதன் அடுத்த கட்டம் தான் ஸ்மார்ட் கிரிட் திட்டம். நம்மளோட முழு மின்சார விநியோக அமைப்பையும் இன்டர்நெட் மூலமா நிர்வகிக்கிறது.
ஒரு பகுதியில மதியம் மின்சார தேவை அதிகமா இருக்கும், ராத்திரியில கம்மியா இருக்கும்.
ஆமா.
இதை நிகழ்நேரத்துல கண்காணிச்சு தேவைக்கேத்த மாதிரி மின்சாரத்தை விநியோகம் செஞ்சா ஆற்றல் வீணாகிறத பெருமளவுல குறைக்கலாம். இது நம்ம வளங்களை இன்னும் திறமையா பயன்படுத்த உதவும்.
ஓகே, வளங்களை கட்டுப்படுத்துறது, தகவல்களை கட்டுப்படுத்துறது, இதெல்லாம் நேரா அரசியல் அதிகாரத்துக்கு வருது. அடுத்த அச்சுறுத்தல் சர்வாதிகாரம். சோவியத் யூனியன்ல ஸ்டாலினுக்கு பிடிக்காத தலைவர்களை வரலாற்றிலிருந்தே அழிச்சிட்டாங்க.
ம் போட்டோக்களை எடிட் பண்ணி.
ஆமா, போட்டோக்களை எடிட் பண்ணி அவங்க அந்த இடத்துல இருந்ததற்கான தடயமே இல்லாம பண்ணிட்டாங்க. லெனினோட நின்னுகிட்டு இருந்த ட்ராட்ஸ்கி அடுத்த போட்டோல காணாம போயிடுவார்.
ஆனா இன்டர்நெட் காலத்துல இது கிட்டத்தட்ட சாத்தியமே இல்ல. ஒரு தகவலை நீங்க மறைக்கவோ அழிக்கவோ முயற்சி செஞ்சா அது முன்னாடி இருந்ததை விட இன்னும் வேகமா பரவும். இதுக்கு ஸ்ட்ரைசான் விளைவு அப்படின்னு பேரு.
அது என்ன ஸ்ட்ரைசாண்ட் விளைவு?
ரெண்டாயிரத்தி மூணுல பார்பரா ஸ்ட்ரைசான்ங்கிற ஒரு பிரபலமான நடிகை கலிபோர்னியா கடற்கரையோட ஒரு ஏரியல் போட்டோல அவங்க வீடு தெரியுதுன்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இணையதளத்திலிருந்து நீக்க சொல்லி கேஸ் போட்டாங்க.
ஓகே.
அந்த கேஸ் போடுற வரைக்கும் அந்த புகைப்படத்தை வெறும் ஆறு பேர் தான் டவுன்லோட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த செய்தி பரவுனதும் அடுத்த மாசமே நாலரை லட்சம் பேர் அந்த புகைப்படத்தை தேடி பார்த்தாங்க.
அடடா.
நீங்க எதை மறைக்க நினைக்கிறீங்களோ அது மேல தான் கவனம் அதிகமாகும். விக்கிலீக்ஸ் இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். அரசாங்கங்கள் அதை முடக்க முயற்சி செஞ்சப்போ அதோட தகவல்கள் உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான கண்ணாடி துண்டங்கள் மாதிரி பரவி அழிக்க முடியாததா மாறிடுச்சு.
அதே மாதிரி மக்களை ஒண்ணு சேர்க்கறதுக்கும் இன்டர்நெட் ஒரு பெரிய கருவியா இருக்கு. ஈரான், எகிப்துல நடந்த போராட்டங்களை ட்விட்டர் புரட்சிகள்னே சொன்னாங்க.
ஆமா.
மக்கள் தங்களை ஒருங்கிணைச்சுக்கவும் உலகத்தோட கவனத்தை ஈர்க்கவும் சமூக ஊடகங்களை தான் நம்பியிருந்தாங்க.
ஆமா. ஆனா
எனக்கு தெரியும் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு. ஆனா அதே ட்விட்டர் தானே இன்னைக்கு வதந்திகளை பரப்பவும் வெறுப்பு பேச்சுகளை தூண்டவும் அரசாங்கங்கள் மக்களை வேவு பார்க்கவும் உதவுது. இது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி இல்லையா?
கரெக்ட்.
ஒரு சர்வாதிகாரி இன்டர்நெட்டை தனக்கு சாதகமா பயன்படுத்த முடியாதா?
நிச்சயமா முடியும். இது ஒரு முக்கியமான புள்ளி. இன்டர்நெட்டுங்கிறது ஒரு கருவிதான். அது தானா நல்லது செய்யாது, கெட்டதும் செய்யாது.
சரிதான்.
அதை யார் எப்படி பயன்படுத்துறாங்கங்கிறதுல தான் எல்லாம் இருக்கு. சீனா போன்ற நாடுகள் இன்டர்நெட்டை கட்டுப்படுத்தி மக்களை கண்காணிக்கிற ஒரு பெரிய அமைப்பையே உருவாக்கியிருக்காங்க. ஆனா புத்தகத்தோட வாதம் என்னன்னா, நீண்ட கால அடிப்படையில தகவல்களை பரவலாக்குற இன்டர்நெட்டோட இயல்பு சர்வாதிகாரத்தோட மையப்படுத்தப்பட்ட கட்டுப்பாட்டுக்கு எதிரானது.
ம்.
ஒரு இடத்துல தகவலை தடுத்தாலும் அது வேற வழியில கசிஞ்சிரும். இது சர்வாதிகாரிகளுக்கு ஒரு நிரந்தர தலைவலி.
அப்போ இன்டர்நெட்டுங்கிறது வெறும் ஒரு கருவிதான். ஆனா ஒரு நாகரிகத்தோட உண்மையான சக்தி அதோட வளங்களோ தொழில்நுட்பமோ இல்ல, அதோட மக்கள் தானே. நம்மளோட கடைசி அச்சுறுத்தலுக்கு வருவோம், மனித ஆற்றலை வீணடிக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் எல்லா அச்சுறுத்தல்களை விடவும் நுட்பமானது. ஒரு நாகரிகத்தோட உண்மையான செல்வம் அதோட மனித மூலதனம், அதாவது மக்களோட அறிவு, திறமை, புத்தாக்கம்.
சரி.
வரலாறு முழுக்க எத்தனையோ திறமைசாலிகளுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கு. வர்ஜீனியா உல்ஃப் ஒரு கேள்வி கேட்பாங்க.
ஷேக்ஸ்பியருக்கு அவரைப் போலவே திறமையான ஒரு சகோதரி இருந்திருந்தா அவளால ஒரு நாடகமாவது எழுதியிருக்க முடியுமான்னு.
நிச்சயம் முடியாது. ஏன்னா அந்த காலத்துல பெண்களுக்கு அந்த வாய்ப்பே கொடுக்கப்படல.
கரெக்ட்.
ஆனா இன்டர்நெட் அந்த கதைய மாத்துது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு மாணவர் உலகத்தோட தலைசிறந்த எம்ஐடி பல்கலைக்கழகத்தோட பாடங்களை ஆன்லைன்ல இலவசமா படிக்க முடியும்.
ஆமா.
கான் அகாடமி மாதிரி ஒரு தளம் ஒரே ஒரு நபரால் ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு கோடிக்கணக்கான மாணவர்களுக்கு கணிதம் முதல் கலை வரலாறு வரைக்கும் கத்துக் கொடுக்குது. இதுதானே உண்மையான அறிவு புரட்சி.
இது அறிவு புரட்சியோட ஆரம்பம் மட்டும்தான். இதோட நோக்கம் ஒரு சில ஐன்ஸ்டீன் அல்லது நியூட்டனை மட்டும் வச்சு பிரச்சனைகளை தீர்க்கறது இல்ல, ஒட்டுமொத்த மக்கள் தொகையோட கூட்டு அறிவை பயன்படுத்துறது. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் ஃபோல்ட் it என்கிற ஒரு ஆன்லைன் விளையாட்டு.
விளையாட்டா? அது எப்படி ஒரு பெரிய பிரச்சனைய தீர்க்கும்?
புரோட்டீன் மடிப்பு, அதாவது புரோட்டீன் ஃபோல்டிங் அப்படிங்கிறது மருத்துவத்துல ஒரு ரொம்ப சிக்கலான புதிர். ஒரு புரோட்டீன் எப்படி மடியுதுன்னு சரியா கணிச்சிட்டா எய்ட்ஸ், அல்சைமர் மாதிரி பல நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம்.
ஓகே.
இந்த புதிரை சூப்பர் கம்ப்யூட்டர்களால கூட தீர்க்க முடியல. அதனால வாஷிங்டன் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் அதை ஒரு வீடியோ கேமா மாத்திட்டாங்க.
அப்படியா?
ஆமா, பல்லாயிரக்கணக்கான சாதாரண மக்கள், எந்த அறிவியல் பின்னணியும் இல்லாதவங்க அந்த கேமை விளையாட ஆரம்பிச்சாங்க. அவங்களோட கூட்டு முயற்சி ஒரு குறிப்பிட்ட புரோட்டீன் அமைப்பை தீர்க்க விஞ்ஞானிகள் பத்து வருஷமா முயற்சி செஞ்சதை வெறும் பத்து நாள்ல தீர்த்து வச்சது.
அடேங்கப்பா.
இதுதான் கூட்டறிவு அல்லது கிரவுட் சோர்சிங்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ நம்ம கிட்ட தீர்வு தெரியாத பிரச்சனைகளுக்கு கோடிக்கணக்கான மூளைகளை ஒன்னா வேலை செய்ய வச்சா தீர்வு கிடைச்சிடுங்கிறீங்க.
அதுதான் இதோட அடிப்படை. ஒவ்வொரு மனுஷ மூளையும் ஒரு தனித்துவமான ப்ராசஸர். இன்டர்நெட் அந்த எல்லா ப்ராசஸர்களையும் ஒரே நெட்வொர்க்ல இணைக்குது. இது ஒரு தனிப்பட்ட மேதையை நம்பியிருப்பதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
ஆக தொற்று நோய்கள், அறிவு இழப்பு, இயற்கை பேரழிவுகள், சர்வாதிகாரம், வளப்பற்றாக்குறை, அப்புறம் திறமைகள் வீணடிக்கப்படுறதுன்னு ஆறு பெரிய அச்சுறுத்தல்களையும் இன்டர்நெட் எப்படி எதிர்கொள்ள உதவுதுன்னு விரிவாவே பார்த்தோம்.
இது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
ஆமா, ஆனா நாம இவ்ளோ நம்பியிருக்கிற இந்த ஒரு அமைப்பு நமக்கே ஒரு புதிய பலவீனத்தையும் உருவாக்குது இல்லையா?
நிச்சயமா. நாம சிந்திச்சு முடிக்கிறதுக்காக ஒரு இறுதி கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இந்த புத்தகம் சொல்றபடி இன்டர்நெட் நம்ம நாகரிகத்தோட புதிய நரம்பு மண்டலம் மாதிரி மாறிடுச்சு.
ஆமா.
நம்ம பொருளாதாரம், தொடர்பு, அறிவு எல்லாமே அதை நம்பித்தான் இருக்கு. ஒருவேளை அந்த நரம்பு மண்டலமே திடீர்னு செயலிழந்து போனா என்னாகும்?
ஒரு பெரிய சைபர் தாக்குதல், இல்லனா கடலுக்கு அடியில போற இன்டர்நெட் கேபிள்கள் துண்டிக்கப்படுறது, இல்லனா சூரியன்ல இருந்து வர்ற ஒரு பெரிய புயல்னு நீங்க சொல்றீங்க.
அதுதான். நாம பழைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக உருவாக்கின இந்த ஒரு மகத்தான கருவி நமக்கே ஒரு புதிய ஒற்றை புள்ளியின் பலவீனமாக, அதாவது சிங்கிள் பாயிண்ட் ஆஃப் ஃபெயிலியரா மாறிடுமா?
உம்.
நம்மளோட எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில வச்சிருக்கோமா? நம்மளை காப்பாத்துற இந்த இன்டர்நெட்டை நாம எப்படி பாதுகாக்க போறோம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?